சிறு வயதுல நீங்க பெற்ற அன்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை பற்றிய ஒரு வரைபடம் உங்கள் மூளையிலே பதிந்திருக்கிறது. அதை தான் love மேப் என்று சொல்வார்கள். ஆண் பெண் உறவுல பாருங்க, முதல்ல ஏற்படுவது கவர்ச்சி, அதன் பிறகு ஏற்படுவது காதல், மூன்றாவது அது வெறுப்பில் முடியும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? உறவுகள் மேம்பட என்ற இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம். மகிழ்ச்சி. வாதம், PITHAM, KABAM இது மூன்றுமே நல்லதுதான். ஆனால் வாதமும் பித்தமும் கபமும் தோஷமாக மாறும் பொழுது அது நமக்கு கெடுதலாக மாறுகிறது. நமது உடம்பை பாதிக்குது, மனசை பாதிக்குது, உணர்வுகளை பாதிக்குது, நம்மளுடைய செயல்களை பாதிக்கிறது. சரி, சிறு வயதில் அன்பு கிடைத்து விட்டால், ஐந்து மொழிகள் நம்ம பேசியிருக்கிறோம். ஐந்து குழந்தையோட அன்பு மொழிகள் ஐந்து. அதன் மூலமாக அதற்கு அன்பு கிடைத்து விட்டால் அவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்? முதல்ல குழந்தைக்கு தேவையானது அரவணைப்பு, தொடுதல். இரண்டாவது பெற்றோரின் நேரடி கவனம். மூன்றாவது பரிசுக்கள், மற்ற குழந்தைகளோடு விளையாடுவது. நாலாவது பாராட்டு. ஐந்தாவது பெற்றோர் குழந்தைக்கு செய்யக்கூடிய சேவை. இந்த அஞ்சு மொழியில ஒரு குழந்தைக்கு அன்பு கிடைத்து விட்டால் அவர்கள் வளர்ந்த பிறகு அவர்களுக்கு நல்ல கபம் இருக்கும், நேர்மறை கபம் இருக்கும். அது எப்படின்னா, இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவங்களுடைய இருதயம் நல்ல உறுதியாக இருக்கும். பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஒரு சமநிலை சீர்நிலையில் இருக்கும். உதாரணத்துக்கு ஹீமோகுளோபின், ஆர்பிசி, டபிள்யூபிசி, பிளேட்லெட்ஸு இதெல்லாம் நீங்கள் பிளட் டெஸ்டிங் பண்ணி பண்ணும் பொழுது எல்லாமே ஒரு சரியான நிலையில் இருக்கும். சரி, யாருக்கு சரியாக அன்பு கிடைக்கவில்லையோ உடல் ரீதியாக எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, அவங்க பிளட்டை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கவுண்டெல்லாம் சரியாக இருக்காது. இப்போ ஒரு பொண்ணுக்கு ஹீமோகுளோபின் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் இருக்கணும், ஆனால் அதுக்கு பதிலாக அதுக்கு பத்து இருக்கும், ஒன்பது இருக்கும், குறைவாக இருக்கும். ஒரு ஆணுக்கு பதிமூன்று, பதிமூன்று புள்ளி அஞ்சு இது மாதிரி இருக்கணும். அப்படி இல்லாமல் அது குறைவாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளட் கவுண்ட் எல்லாம் கரெக்டாகவே இருக்காது.
இது போன்று இருந்தால் அது கப தோஷமாக இருக்கலாம். அதன் பிறகு அடிக்கடி சளி பிடிப்பது, உடம்புல அதிகமாக கபம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஈஸியா வெயிட் போடும் அவங்களுக்கு உடல் முழுவதும். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு ஒரு சோம்பல் இருக்கும், அந்த உற்சாகம் இருக்காது. எப்ப பார்த்தாலும் அப்படியே சோம்பி இருப்பார்கள். ஒரு புது வேலை செய்யணும் அப்படின்னா நாலு தடவை யோசிப்பாங்க. ஒரு புது முயற்சி எடுக்கணும்னா பத்து தடவை யோசிப்பாங்க. இது போன்று ஒரு பழக்கம் இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு கபதோஷம் இருக்கிறது என்ற அர்த்தம். சரி, மனதிற்கு வரலாம். உணர்வுகள். யாருக்கு கபம் இருக்கிறதோ, நல்ல நல்ல கபம், அவர்களுக்கு உண்மையான அன்பு கிடைத்து விடுகிறது. பாருங்க, சின்ன வயசுல யாருக்கு நல்ல கபம் ஏற்பட்டதோ அவங்க திருமணத்திலும் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும், நல்ல உறவு ஏற்படும், ஒரு அன்பு இருக்கும். யாருக்கு கபத்திற்கு பதிலாக கபதோஷம் இருக்கிறதோ அவங்களுடைய திருமணம் ஃபெயிலியர், அது ஒரு தோல்வி. அதே மாதிரி செயல்பாடுகள், அவங்களுடைய செயல் எப்படி இருக்கும்? யாருக்கு கபம் இருக்கிறதோ அவங்களுடைய செயல் எப்படி தெரியுமா இருக்கும்? எப்பவுமே பிறருக்கு உதவி செய்யறது, அதுல அவங்களுக்கு ஒரு நாட்டம் இருக்கும். அப்புறம் நல்லா அன்போட பழகுவாங்க, தலைமைத்துவம் இருக்கும். புரியுதுங்களா? பாருங்க, இயேசு நல்ல ஆயன் சொல்றோம். ஆயன் என்பது அவர் ஒரு தலைவர், ஆடுகளை வழி நடத்துகிறார். ஆனா அவரு ஆடுகளை கொடுமைப்படுத்தும் ஆயன் கிடையாது, நல்ல ஆயன். அப்ப யார் யாருக்கெல்லாம் நல்ல கபம் இருக்கிறதோ அவர்கள் நல்ல ஆயனாக அவர்கள் வாழ்க்கையிலே இருப்பார்கள், ஆண்கள் பெண்கள். ஆகவே அவங்களுக்கு ஒரு தலைமைத்துவம் இருக்கும், நல்லா நல்ல தலைவர்களாக இருக்க முடியும். ஆனால் அன்பு கலந்த ஒரு தலைமைத்துவம், பணிவிடை செய்கின்ற ஒரு தலைமைத்துவம், பிறரை ஆதிக்கம் செலுத்துகிற தலைமைத்துவம் கிடையாது. இது போன்று யாருக்கு அந்த அன்பு சரியா கிடைக்கலையோ அவங்க தான் என்ன என்ன பண்ணுவாங்க, கணவன் மனைவியை அடக்கி ஆளுதல், அல்லது மனைவி கணவரை அடக்குதல், இது போன்று. புரியுங்களா? அப்புறம் அவங்க வந்து வேலை செய்யும் போது அவங்கள மேனேஜர் ஆக்கிட்டா போதும், எல்லாரையும் சர்வாதிகாரி போன்று அவர்கள் அடக்குவார்கள். இவங்களுக்கு ஒரு தலைமை பண்பு பிடிக்கும், ஆனால் என்ன பண்ணுவாங்க, சர்வாதிகாரிகளாக மாறிவிடுகிறார்கள் அல்லது அடிமைகளாக மாறிவிடுவார்கள். அவர் என்ன பண்ணுவார், பேரு தான் தலைவர், ஆனா ஒரு எலியாக நடந்து கொள்வார், மற்றவங்க புலிகளாக மாறிவிடுவார்கள். வந்தவர்களே, சிறு வயதிலே ஒரு குழந்தைக்கு உருவாகின்ற கபத்தை வைத்துதான் திருமண வாழ்க்கை அமைகிறது.
இது வரைக்கும் ஒரு முப்பது வருஷ அனுபவத்துல நான் தம்பதிகள், காதலர்கள் அவர்களுக்கு வழி நடத்தும் போது, கவுன்சிலிங் செய்யும் போது கிட்டத்தட்ட ஆறாயிரம் அமர்வுகள் அவர்களோடு நான் இருந்திருக்கிறேன். அப்ப என்னுடைய அனுபவத்திலிருந்து ஒன்று நான் சொல்லுகிறேன். இதை நான் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக படித்தேன். படித்து இப்பொழுது அதை நான் நடைமுறையிலே நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒரு இந்தியாவில் திருமணத்தை பற்றிய ஒரு ஒரு பிரச்சனை இப்ப இருக்குது. எது வந்து சிறந்தது, love மேரேஜா அரேஞ்சு மேரேஜா? காதலித்து திருமணம் செய்வது நல்லதா அல்லது பெற்றோர்களை ஏற்பாடு செய்து அந்த திருமணம் சிறந்ததா? என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்லுகிறேன், இதுல இதுதான் சிறந்தது, இது சிறந்ததல்ல என்றெல்லாம் கிடையாது இந்த அனுபவம். ஆனால் சிறு வயதுல நீங்க பெற்ற அன்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை பற்றிய ஒரு வரைபடம் உங்கள் மூளையிலே பதிந்திருக்கிறது. அதை தான் love மேப் என்று சொல்லுவார்கள். அப்ப உங்களுடைய love மேப் எப்படி இருக்கிறதோ அதை வைத்து தான் திருமணம் அமைகிறது. அது love மேரேஜா இருக்கலாம், அரேஞ்சு மேரேஜா இருக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எப்படி love மேப் இருக்கிறதோ அதே போன்று உள்ளவர்களைத்தான் கவர்ந்து இழுக்கிறீர்கள். புரியுதுங்களா? சரி, இப்ப சிறு வயதிலே அன்பு கிடைத்தவர்கள் அன்பு கிடைக்கல. அப்ப அந்த ஐந்து அன்பு மொழிகளை பற்றி நாம ஏற்கனவே சிந்தித்திருக்கிறோம். இதுல ஒரு குழந்தைக்கு தொடு உணர்வு அதிகமா இருந்திருக்கலாம், ஆனால் பாராட்டு கிடைக்காம இருக்கும். சில குழந்தைங்களுக்கு கிஃப்ட் பரிசு நிறைய இருந்திருக்கும், ஆனா பெற்றோரின் சேவையே இருந்திருக்காது. அவங்க குழந்தைய கூட இருந்து கவனிச்சு அதெல்லாம் செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆகவே இது போன்று எந்த எந்த அன்பு கிடைத்ததோ, எந்தெந்த வகையான அன்பு கிடைக்கவில்லையோ, இதை வைத்து நமது மூளை ஒரு வரைபடம் அமைத்துவிடும், ஒரு மேப். இந்த love மேப்புக்கு தகுந்தாற் போன்றுதான் உங்களுடைய இல்வாழ்க்கையும் அமையும். அப்ப பாருங்க, ஒருத்தவங்களோட கல்யாணம் இருபது வயசுக்கு மேல நடக்குது, அது எவ்வாறு அமையணும்ன்றது அவங்க குழந்தையா இருக்கிறச்சே அது நிர்ணயிக்கப்படுகிறது, முடிவெடுக்கப்படுகிறது. அதனால இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது நமது love மேப் இதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். ஜோக்குக்கு இப்படி சொல்லுவோம். இப்ப சில பாய்ஸ் வந்து உட்கார்ந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு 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 பொண்ணு இருக்குது. அதை பார்த்தோன்னு ஒரு பையன் சொல்றான், அந்த பொண்ணை பாருடா எவ்வளவு அழகா இருக்குது, பா என்ன பர்சனாலிட்டி தெரியுமா என்று பிரமிப்போட பார்க்குறான். அவன் ஃப்ரெண்டு சொல்றான், என்னது பர்சனாலிட்டியா, உனக்கு அது பர்சனாலிட்டியா தெரியுது, எனக்கு அது முனிசிபாலிட்டியா தெரியுது அப்படின்னு சொல்றான். புரியுதுங்களா? நமது நமக்கு நல்லா தெரியும், ஒவ்வொருவருடைய கண் பார்வையும் வேற வேற மாதிரி இருக்கிறது. ஏன் இது போன்று ஒரு ஒரு வேறுபாடு ஏற்படுகிறது? இப்ப நல்லா கவனிங்க. நம்ம தினமும் பல பேரை நம்ம சந்திக்கின்றோம்.
இப்ப முன்ன பின்ன தெரியாதவங்கள ரோட்ல நீங்க அப்படி பாக்குறீங்க, ரெண்டு கண்ணும் இப்படி சந்திக்கும் பொழுது என்ன தெரியுமா ஆகும்? உடனே நமக்குள்ள இருக்கிற அந்த love மேப்பு இங்க இருந்து அங்க போயிடும், அங்க இருந்து இங்க வந்துடும், உடனே எக்ஸ்சேஞ்ச் ஆயிடும். இதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு நொடி கூட கிடையாது. இந்த சொடுக்கு நான் போடுறேன் பார்த்தீங்களா, அவ்வளவு நேரம் தான். புரியுதுங்களா? அதுக்குள்ள என்ன ஆகும்னா, ரெண்டு பேர், அது ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, ஒருவர் ஒருவரை பார்க்கும் பொழுது அவர்களை பற்றிய love மேப் உள்ள இருக்குது பார்த்தீங்களா, உடனே ஒருவரோட love மேப் இன்னொருத்தருக்கு போயிடும், அவங்களுடைய love மேப் இங்க வந்து விடும். வந்ததுமே நம்ம மூளை என்ன தெரியுமா செய்யும்? சரி, இது எவ்வளவு இந்த அளவு love மேப் என்றால் நூறு மெகாபைட் மெமரி அப்படின்னா, உங்க love மேப்பை நீங்க டைப் அடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா கம்ப்யூட்டர்ல முப்பதாயிரம் பக்கங்கள் வரும். பாருங்க, நம்ம ஒருத்தர் பற்றியும் தகவல் எவ்வளோ இருக்குன்னா டேட்டா முப்பதாயிரம் பக்கங்கள்ங்க. அவ்வளோ விஷயம் அந்த ஒரு நொடி பொழுதில் இங்கேருந்து அங்கே போயிடும், அங்கேருந்து இங்கே வந்துடும். புரியுதுங்களா? சரி, ஒருவரை நம்ம பார்க்கும் பொழுது அவங்களுடைய love மேப் உள்ள வந்துருச்சு. நமது மூளை என்ன செய்யும்னா இந்த ரெண்டு love மேப்பையும் ஒப்பிட்டு பார்க்கும். ரெண்டும் பொருந்தலைன்னு வச்சுக்கோங்களேன், உடனே நீங்க அவங்கள பார்த்து சொல்லுவீங்க, அண்ணா எப்படி அண்ணா இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறேன் தங்கச்சி. உங்களுக்கு ஒரு அண்ணன் தங்கச்சி அல்லது பிரதர் சிஸ்டர் உணர்வு, ஃபீலிங் ஏற்படும். நம்ம நிறைய பேரை பார்க்குறோம், எல்லாரும் எல்லார் மீதும் கவர்ச்சி ஏற்படுமா? இல்லை. சரி, நீங்க ஒருத்தர் கண்ணை பார்க்குறீங்க, அந்த love மேப் ரெண்டு வந்துருது, அவங்களுடைய love மேப் உங்களுக்குள்ள, உங்க மூளையை வந்து ஒப்பிட்டு பார்க்கும். அது ரெண்டுமே பொருந்தி விட்டால் என்ன ஆகும்? ஆ, ஒரு காரியம், அவங்கள பார்க்கும்போது ரொம்ப பிடிக்கும், அவங்கள பார்க்கும்போது அவங்க அழகா தெரிவாங்க, அவர்கள் மீது ஒரு கவர்ச்சி ஏற்படும். புரியுதுங்களா? நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் கவர்ச்சி என்பது உடல் தோற்றத்தை வச்சு ஏற்படுதுன்னு. அதுவும் உண்மைதான். ஆனா அதை விட மிக முக்கியமானது உங்களுடைய ரெண்டு love மேப்பும் ஒத்து வந்துச்சுன்னா அங்கே கவர்ச்சி ஏற்படும். புரியுதுங்களா? இப்ப அப்பா அம்மா வந்து மகளுக்கோ மகனுக்கோ பொண்ணு பார்க்கறாங்க, மாப்பிள்ளை பார்க்கறாங்க. அப்ப முதல்ல பார்த்தோன்னா பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. அவங்க love மேப் ரெண்டும் பொருந்தி வந்தால் அவங்க சொல்லுவாங்க பிடிச்சிருக்குப்பா பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. பொருந்த இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? அவங்க பிடிக்கவே இல்லை பிடிக்கவே இல்லை என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அப்ப பாருங்க, எல்லாவற்றுக்கும் காரணம் இந்த love மேப். சரி, உங்களுடைய love மேப் வந்து நல்ல love மேப்பாக இல்லை, எதிர்மறையாக இருக்கிறது. ஏன்? சின்ன வயசுல உங்களுக்கு வேண்டிய அன்பு சரியா கிடைக்கல, உங்க பெற்றோர் உங்களுக்கு அதிகமா அரவணைக்கல, உங்க பெற்றோர் உங்களை அதிகமா பாராட்டல அப்படின்னு சொன்னா உங்க love மேப் ஏற்கனவே ரிப்பேர் ஆகிருக்குது.
அப்ப அதே போன்று ரிப்பேர் ஆன இன்னொரு love மேப்பை நீங்க பார்க்கும்போது, இன்னொருத்தரை பார்க்கும்போது அவர்கள் உங்களுக்கு கவர்ச்சியாக தெரிவார்கள். பாருங்க, இது வரைக்கும் நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் ஒருத்தவங்க பார்க்க அழகா இருந்தா அவங்க வந்து கவர்ச்சியா இருப்பாங்கன்னு. அப்படி கிடையாதுங்க. அதனாலதான் உலக அழகி கூட ஒருத்தருக்கு அழகா தெரிவாங்க, இன்னொருத்தருக்கு அழகா தெரிய மாட்டாங்க. ஏனென்றால் ஒருத்தரை பார்க்கும்போது அவங்கள பற்றி எல்லா விவரமும் நமக்கு தெரியுதா? இல்லை. அவர்களுடைய love மேப் உள்ள வருது பார்த்தீங்களா? நம்ம மூளையில் பதிவதற்கு முன்பாக அங்க உள்ள எடிட்டிங்லாம் நடக்கும். உள்ள பயங்கரமா போட்டோஷாப் எடிட்டிங் எல்லாம் நடந்துதான் நாம் அவர்களை பார்க்கின்றோம். புரியுதுங்களா? ஆகவே இந்த love மேப் இதை பற்றி நாம பார்க்கலாம். இது எவ்வாறு வேலை செய்கிறது? ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு பெண், அவங்க பேரு ஆனந்தின் பேர் வச்சுக்கலாம். அவங்க என்கிட்ட கவுன்சிலிங்காக வராங்க. அவ அந்த ஆனந்தி எப்படின்னா, அவங்க வீட்டில் அப்பா அம்மா ஐந்து குழந்தைங்க. அந்த அஞ்சு குழந்தைங்களும் பெண்கள். ஆனந்தி வந்து மூன்றாவது குழந்தை. இந்த கேர்ள்ஸ் எல்லாத்துக்குமே அம்மாவோட அப்பாவை ரொம்ப பிடிக்கும். அம்மாவும் பிடிக்கும், அப்பாவும் பிடிக்கும். அவங்க வந்து ரொம்ப அன்பா இருப்பாங்க, பாசமா இருப்பாங்க. அப்பா எப்படின்னா, லீவ் நாட்கள்ல குழந்தைங்களாம் சொல்லுவாங்க, அப்பா அப்பா நீங்க சமைங்கப்பா, இன்னைக்கு நீங்க பிரியாணி செஞ்சீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும் என்று. அவருக்கு ஒவ்வொரு குழந்தைய பற்றியும் மிக தெளிவாக தெரியும். அவர் என்ன செய்வாரு, அதுதான் ஒரு முட்டை வந்து அவிச்சா கூட என்ன பண்ணுவார், ஒவ்வொரு குழந்தைக்கு எப்படி எப்படி பிடிக்குமோ அது போன்று செய்வார். செஞ்சு அந்த குழந்தைக்கு கொடுப்பார். அதனால அப்பாவையும் பிடிக்கும், அம்மாவையும் பிடிக்கும். ஆனா அப்பா அம்மா கிட்ட ஒரே ஒரு குணம் இந்த அஞ்சு கேர்ள்ஸ்க்கும் சுத்தமா பிடிக்காது. என்ன குணம்னா, ரெண்டு பேரும் நல்ல பாசமா இருப்பாங்க, ஆனால் பயங்கர கஞ்சம். ஆனந்தி வந்து மூணாவது வீட்டில் கிறிஸ்மஸ் அப்ப ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும். அப்பா என்ன தெரியுமா செய்வார், அப்பா பாப்பா எனக்கு ஒரு சுடிதார் வேணும்ப்பா அப்படின்னு சொன்னோடனே அப்பா என்ன பண்ணுவார், ஆனந்தியோட அக்கா போட்ட அந்த சுடிதார் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு வருஷமா போட்டது, அதை தூக்கி கொடுத்துருவாரு. யாருக்கு புதுசா கிடைக்கும்? முதல்ல இருக்கிற பொண்ணுக்கு தான். மற்ற எல்லாத்துக்குமே என்னது, அக்காவுடைய ட்ரெஸ்ஸு தான் அவங்களுக்கு வரும். அப்பா சொல்லலாம், அப்பாப்பா எனக்கு புதுசா ஒன்று வாங்கி கொடுங்கம்மா. இல்லைம்மா, மனசுல நல்லா வச்சுக்கோ, நீங்க அஞ்சு கேர்ள்ஸ் இருக்கிறீங்க, உங்க அஞ்சு பேரையும் நான் படிக்க வைக்கணும். நான் ஒரு ஸ்டேஷன் மாஸ்டரு, எனக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் தான் எனக்கு என்னுடைய சம்பளம். நான் அதை வச்சு உங்களுக்கு எல்லா விஷயமும் நான் செய்யணும், உங்களை படிக்க வைக்கணும், நாளைக்கு உங்களுக்கு திருமணத்துக்கு வேண்டிய நகை நட்டெல்லாம் வாங்கணும், செலவு செய்யணும், உங்களை நான் செட்டில் பண்ணணும், அதனால தயவு செய்து என்னை புரிஞ்சுக்கோ அப்படின்னு. அப்பா ஒரு ஜாமெட்ரி பாக்ஸ் வேணும்ப்பா அப்படின்னு சொன்னோன்னா அக்கா அதை கொடுக்குறாரு. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் உடஞ்சு கிடஞ்சு இருக்குது. அப்பா என்னப்பா இப்படி? இல்லைம்மா நீ ரவுண்டு போடணுமா, உன் வளையல் இருக்குல்ல அதை வச்சு நீ வட்டம் போட்டுக்கோ என்று அப்பா இப்படியே சமாளிப்பார். ஆனந்தி தன்னுடைய படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அவர் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் சேர்றாங்க. அதுக்கு மனசுல ஒரு நினைப்பு என்னன்னா, அப்பா இது மாதிரி கஞ்சமா இருக்கிறார்ல, நான் மட்டும் திருமணம் செய்பவர் எப்படி தெரியுமா இருக்கணும், பாரி வள்ளலா இருக்கணும், ஓரி வள்ளலா இருக்கணும், உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரரா இருக்கணும், அப்படிப்பட்ட ஒருத்தரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன். பாரு, எங்க வீட்டுல எனக்கு வேண்டியதெல்லாம் எதுவுமே நிறைய கிடைச்சது கிடையாது, பொருள் பொருள் அளவுல அன்பு கிடைச்சது, பொருள் அளவுல எனக்கு கிடைக்கல, அதனால நல்லா வசதி இருக்கிற ஒருவரை தான் நான் திருமணம் செய்வேன், அவர் வந்து ரொம்ப தாராள மனசு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முறை ஆனந்தி சம்பளம் வாங்கிட்டு வராங்க, அப்பா கிட்ட கொடுக்குறாங்க அறுபதாயிரம் ரூபாய். அப்பா அப்படியே மகளை பிடிச்சிக்கிறாரு, என்னம்மா எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது, இப்பவே எனக்கு அறுபதாயிரம் ரூபாய் வரல, உன்னுடைய முதல் சம்பளமே அறுபதாயிரம். ஆ நான் உன்னை அவ்வளோ பெருமையா நான் நினைச்சிட்டு இருக்கிறேன், இந்த பணத்தை நான் அப்படியே உனக்காக நான் சேர்த்து வைக்க போறேன் உன் கல்யாணத்துக்காக அப்படின்னு. அப்பா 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 என்னப்பா எனக்கு இந்த சின்ன நோக்கியா ஃபோன் தான்ப்பா கையில் இருக்குது, அப்பா ஒரு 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 ஆண்ட்ராய்டு ஃபோன் ஸ்மார்ட் ஃபோன் ஒன்று வாங்கணும்ப்பா அப்படின்னு. அப்பா சொல்றாரு, உனக்கு ஃபோன் தானே வேணும், நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு. அப்பா இந்த ஷாப்பிங் விஷயத்துல உங்களை நான் நம்பவே மாட்டேன், அதனால தயவுசெய்து ஒரு எட்டாயிரம் ரூபாய் கொடுங்கப்பா, நான் ஏற்கனவே ஒரு ஃபோன் பார்த்துட்டேன், நல்ல ஆண்ட்ராய்டு ஃபோனு, அது சூப்பராக இருக்கும், இப்போ அதெல்லாம் தேவைப்படுதுப்பா, அந்த வாட்ஸ்அப் அதெல்லாம் பயன்படுத்தணும், ஆண்ட்ராய்டு ஃபோன் வேணும்ப்பா அப்படின்னோடனே உனக்கு நான் வாங்கிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அவர் என்ன பண்ணுறாரு, அதே மாதிரி ஒரு சிறிய ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஃபோன் வாங்கி கொண்டு வந்து கொடுக்குறாரு. அப்பா என்னப்பா ஒரு நல்ல ஃபோன் கேட்டேனப்பா, ஒரு ஸ்மார்ட் ஃபோனா என்னப்பா இப்படி பண்ணியிருக்கிறீங்க இன்னொன்னு அவர் சொன்னாரு, ஆமா உங்க கம்பெனியில நல்லா சூப்பரான லேப்டாப் இருக்குல்ல, அதில் நீங்க வாட்ஸ்அப் வச்சுக்கலாம், Facebook எல்லாமே வச்சுக்கலாம் லேப்டாப்ல. இன்னொன்று, இந்த பணத்தை நான் உனக்காக தான் செலவு, உன்னுடைய செலவுக்காக நான் வச்சிருக்கிறேன், உன்னுடைய திருமண செலவுக்காக என்று சொல்லிவிட்டார். இப்போ இந்த பொண்ணு சொல்லிச்சு, என்ன அப்பா இவ்வளோ கஞ்சத்தனம் பண்றாரு அப்படின்னு. ஒரு வாரம் கழிச்சு ஆனந்தி ஆஃபீஸ்க்கு போகுது. அங்கே எல்லாரும் ஹாப்பி பர்த்டே அதுக்கு விஷ் பண்ணுறாங்க. எல்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு மாலை அது வீட்டுக்கு கிளம்பும் பொழுது அங்கே இருக்கிற ஒரு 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 ஃப்ரெண்டு, அவர் பேர் பாஸ்கர்னு வச்சுக்குவோம். ஆனந்திக்கு பாஸ்கரை பிடிக்கும், பாஸ்கருக்கு ஆனந்தியை பிடிக்கும். அவர் சொல்றாரு, பார் நம்ம ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருக்கும் நல்லா நம்ம ஃப்ரெண்ட்ஸு, உனக்கு ஒரு ட்ரீட் கொடுக்கணும், இன்னைக்கு உன்னுடைய பர்த்டே, நம்ம பக்கத்துல ஒரு ஐஸ்கிரீம் பார்லர் இருக்கு, அங்கே போய் கொஞ்ச நேரம் பேசலாமா? பேசின பிறகு நானே என் காரில் உன்னை உங்கள் வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு. ஆ ஒரே ஒரு நிமிஷம் நான் அப்பா கிட்ட கேட்டுக்கிறேன் என்று உடனே அது ஃபோன் பண்ணுது. அப்பாப்பா நான் சொன்னேன்ல பாஸ்கர்னு ஒரு ஃப்ரெண்ட் எனக்கு இருக்கிறாருன்னு, அவர் வந்து எனக்கு ஒரு ட்ரீட் கொடுக்கணும்னு இப்படி கூப்பிடுறாருப்பா அப்படின்னு. அப்பா சொன்னாங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், என்கிட்ட எது நீ சொன்னிய பிறகு நீ எது வேணா செய்யலாம், என்னுடைய அனுமதி வாங்கிட்ட, ஆ நீ நல்லா பேசிட்டு வா வீட்டுக்கு வா என்று சொல்லிவிட்டார். அவங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு வெளியே வராங்க. ஒரு ஒரு மணி நேரம் பல வகையான ஐஸ்கிரீம்லாம் ட்ரை பண்ணிட்டு அப்படியே வரும்போது பில்லு அவர் பே பண்ணுறார். பார்க்குது எண்ணூறு ரூபாய் ஐஸ்கிரீமுக்கு. கடவுளே, இந்த மாதிரி ஐஸ்கிரீம் இந்த மாதிரி டிஃபனுக்கே எண்ணூறு ரூபாய் இவர் செலவு பண்ணுறாரு, எவ்வளவு அருமையான மனுஷன் என்று அவள் நினைத்து கொண்டாள். வெளியே வரும்போது அவர் சொன்னார், இல்லை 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 இது பத்தாது, உனக்கு தான் பிரியாணி பிடிக்குமே, அங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்கே வந்து அருமையான ஒரு பிரியாணி இருக்குது, அது உனக்கு ட்ரீட் கொடுக்கணும்னு எனக்கு ஆசை, அங்கே வா என்று அழைத்து செல்கிறார். அங்கே அவங்க போகிறாங்க. அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. எல்லாம் முடிச்சதுமே அங்கே பில்லு அவர் அவர் பே பண்ணுறார் எழுநூறு ரூபாய். அப்போ நினைக்குது, அப்பா கடவுளே, எனக்காக இவர் இவ்வளோ செலவு பண்ணுறாரு. சரிங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லும்போது, இல்லை இல்லை உனக்காக இன்னொரு கிஃப்ட் வச்சிருக்கிறேன் என்று சொல்லி அவர் ஒரு பெட்டியை கொடுக்குறார். என்னங்க இது, நீயே திறந்து பார்த்துக்கோன்னு. திறந்து பார்த்தோன்னா உள்ள பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ஐஃபோன் புதுசாக வாங்கியிருக்கிறாரு. என்னங்க இது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். அவர் சொன்னாரு, பாரு பணம் வரும் போகும், மணி கம் மணி கோ, ஆனா நீ தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு முடிவு பண்ணிடுச்சு, இவர் தான் நமக்கு மாப்பிள்ளை, இவர் பாரு எவ்வளவு தாராளமாக இருக்கிறார், எங்க அப்பா மாதிரி கிடையாது, அம்மா மாதிரி கிடையாது என்று அவளுக்கு ஒரு முடிவெடுத்தாள். சரி, வீட்டுக்கு போனதுமே அப்பா சொன்னாங்க, வாங்க சார் கொஞ்சம் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு. பாஸ்கர் இல்லத்திற்கு வந்தார். பெற்றோர் அவர்கிட்ட பேசினாங்க. எல்லாருக்கும் அவரை ரொம்ப பிடிச்சிடுச்சு. ஆனந்திக்கு மாத்திரம் இல்லை, வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும். உடனே திருமணம் நடந்தது. அவங்க ஹனிமூன் போயிட்டு வராங்க திருப்பி. அடுத்த நாளே அவர் வந்து மனைவி கிட்ட சொல்றார், ஆனந்தி அந்த ஐபோனை திருப்பி கொடு அப்படின்னு. எதுக்குங்க? இல்லை அதை நான் விற்கணும் அப்படின்னு. நான் விற்கிறீங்களா? எங்க எனக்கு பர்த்டே கிஃப்டா கொடுத்தீங்க, அதை எப்படி திருப்பி கேட்குறீங்க? அதான் உனக்கு அந்த சின்ன ஃபோன் இருக்குல்ல, அதை வச்சுக்கோ, இதை கொடு அப்படின்னு. எதுக்குங்க விற்கிறீங்க, எனக்கு கிஃப்டா கொடுத்தீங்க. அவர் சொன்னாரு, எனக்கு மூணு தங்கச்சிங்க இருக்கிறாங்க, அப்பா இறந்துட்டாங்க, அம்மா வீட்டில் இருக்கிறாங்க, அந்த மூணு பேரையும் படிக்க வச்சு திருமணம் செய்ய செய்து இல்லை அவங்கள வந்து நான் கரையேற்றணும், எனக்கு முக்கியமான பொறுப்பு. இப்போ பெரிய தங்கச்சிக்காக நான் நகை நட்டுலாம் வாங்கணும், அதனால இதை விற்றா இப்போ ஒரு லட்சம் ரூபாய் எனக்கு கிடைக்கும், ரீசேல் வேல்யூ நல்லா இருக்குது, அதனால எனக்கு உடனே தேவை என்று அவர் வலுக்கட்டாயமாக அந்த ஃபோனை பிடுங்கி விட்டார். சிம் கார்டை மட்டும் எடுத்துட்டு நீ அந்த ஃபோனில் போட்டுக்கோ என்று சொல்லிவிட்டார். அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. சரி, அடுத்த மாதம் இவங்க ஏடிஎம்க்கு போறாங்க அவங்க சம்பளத்தை எடுக்கிறதுக்காக. அவங்க கணவர் என்ன பண்ணிட்டார், ஏற்கனவே அந்த பணத்தை அவர் எடுத்து விட்டார். வீட்டில் போய் சொல்றாங்க, என்னங்க இப்படி பண்றீங்க, என் சம்பளத்தை எல்லாம் நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னு. ஆமா, நான் சொன்னேன்ல என் தங்கச்சிக்கு கல்யாணம் அப்படின்னு. சரி, அப்ப எனக்கு எப்பதான் நீங்க செலவெல்லாம் பண்ணுவீங்க? மூணாவது தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகட்டும்னு. ஆனந்தி சொல்றாங்க என்கிட்ட, மூணாவது தங்கச்சிக்கு திருமணம் ஆகிறதுக்குள்ள நான் கிளவி ஆயிடுவேன் அப்படின்னு. பாருங்க, அவர்கள் அவங்க வீட்டில் பிறந்த வீட்டில் எப்படி சூழ்நிலை இருந்ததோ அதே போன்றுதான் புகுந்த வீட்டிலும் சூழ்நிலை மாறியது. புரியுதுங்களா? அன்பார்ந்தவர்களே, இந்த மூளை செய்கின்ற ஒரு ஏமாற்று வேலை, குறிப்பாக இந்த கவர்ச்சி காதல் ஏற்படும் போது அது கொஞ்சம் ஏமாற்று வேலையெல்லாம் செய்யும். என்னன்னா, இப்போ ஒரு பையன் ஒரு பெண், அதுல வந்து அந்த அந்த பையன் வந்து பயங்கர கஞ்சம்னு வச்சுக்கோங்களேன், பயங்கர கஞ்சம். ஆனா அந்த பெண் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பிடித்தால் அவன் என்ன தெரியுமா செய்வான்? அந்த கஞ்சத்தனத்தை காட்ட மாட்டான், மாறாக நேர் எதிர்மறையாக நடந்து கொள்வான். ரொம்ப தாராள மனசோட அவர் இருப்பார். புரியுதுங்களா? எப்ப ஒருத்தர் பிடிச்சிருச்சுன்னா அவங்க மீது ஒரு காதல் உணர்வு ஏற்பட்டு விட்டால் அவங்க என்ன என்ன பண்ணுவாங்க? கஞ்சனாக இருப்பவர்கள் பாரிவள்ளல் ஓரிவள்ளலாக மாறிடுவாங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு கப்புள், ஒரு பெண் ஆண். அந்த பெண் வந்து சின்ன வயசுல இருந்து அப்பா அம்மா கிட்ட திட்டு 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 நிறைய திட்டு வாங்கியே வளர்ந்துருக்குது என்று சொன்னால், அதே மாதிரி love மேப் இருக்கிற ஒரு பையனை பார்க்கும்போது அவங்களுக்கு கவர்ச்சி ஏற்படும். அந்த கவர்ச்சி ஏற்பட்டவுடனே அந்த பெண் என்ன தெரியுமா செய்யும்? அவரை வந்து பாராட்டும் பயங்கரமா, அவர் செய்யற ஒவ்வொரு செயலையும் பாராட்டும். அப்ப அந்த பையன் என்ன நினைப்பாரு? எனக்கு வீட்டுல சுத்தமா பாராட்டே சின்ன வயசுல கிடைக்கல, இந்த பொண்ணை பாரு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் என்னை பாராட்டிக்கிட்டே இருக்குது, அப்ப வாழ்நாள் முழுவதும் இந்த பெண் இப்படிதான் இருக்கும் என்று எல்லாருமே கற்பனை செய்கிறார்கள். சரி, கல்யாணம் ஆகட்டும், அல்லது காதலர்களே கொஞ்ச நாள் ஒரு வருஷம் கழிச்சு போனதுமே அவர்களுடைய உண்மை, அவங்களுடைய நிஜ சுரூபம் வந்து அவர்களுக்கு தெரிய வந்துவிடும். புரியுதுங்களா? அவங்களுடைய உண்மையான குணம் எதுவோ அது தெரிய ஆரம்பிக்கும். அப்ப காதலுக்கு கண் இல்லை என்று சொல்வார்கள், அது உண்மைதான். அப்ப உங்களுக்கு யார் யாரு பிடிச்சிருக்குதோ அவங்களோட நீங்க பழகும் பொழுது உங்களுடைய சுயரூபம் தெரியாது. புரியுதுங்களா? இது வந்து நீங்கள் வேணும் என்று நடிக்கலாம் கிடையாது. உங்களுடைய மூளையே இவ்வாறு தான் வேலை செய்யும். புரியுதுங்களா? ஆ அப்ப இப்போ ஒன்று சொல்லுவேன், அது உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். இதுதான் உண்மை. முப்பது வருட நான் கவுன்சிலிங் செய்த பிறகு இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்றேன். நீங்க எல்லாருமே உங்க அப்பா அம்மா ரெண்டு பேரையும் மனசுக்கு கொண்டு வாங்க. உங்க அப்பா அம்மா ரெண்டு பேர்கிட்டையும் சில நல்ல குணங்கள்லாம் இருக்குது, லிஸ்ட் போட்டுக்கோங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு பிடிக்காத சில குணங்களும் அவங்களுக்கு இருக்கும், அதையும் லிஸ்ட் போட்டுக்கோங்க.
இப்ப யார் உங்களுக்கு கவர்ச்சியா தெரிவாங்க அப்படின்னா, யாரை நீங்க திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க அப்படின்னா, உங்க அப்பா அம்மா கிட்ட இருக்கிற உங்களுக்கு பிடிக்காத குணங்கள் இருக்குதுல்ல. ஆனந்திக்கு வந்து அப்பா கஞ்சனா இருக்கிறாரு, இது போன்ற பிடிக்காத குணம் யாருக்கு இருக்கிறதோ அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஒரு அதிர்ச்சியா இருக்குல்ல? உங்க அப்பா அம்மா கிட்ட எந்த குணம் பிடிக்காதோ அந்த குணம் யாருக்கு இருக்கிறதோ அவர்களை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படின்னா சரி, யாரை உங்களுக்கு பிடிக்கும்னா உங்க அப்பா அம்மா, உங்களுக்கு இருக்கிற அந்த love மேப் அதே மாதிரி வாழ்க்கை இருக்கிறவங்க தானே பிடிக்கும். ஒருத்தர் ஒரு தடவை பிடித்து விட்டால் அவர்கள் மூளை உங்கள் மூளையை ஏமாற்றிவிடும். எப்படின்னா என்னது, கஞ்சனாக இருப்பவர் பாரிவள்ளலாக மாறிவிடுகிறார். அப்ப அந்த பொண்ணு சொல்ல நினைக்குது, எங்க அப்பா அம்மா ரொம்ப கஞ்சத்தனமா இருப்பாங்க, இவர் வேற மாதிரி இருக்கிறாருன்னு. இது எவ்வளவு நாள்? கல்யாணம் ஆகி ஹனிமூன் முடிகிற வரைக்கும் தான், அல்லது சில மாதங்கள். அதன் பிறகு அவர்களுடைய சுயரூபம் தெரிய ஆரம்பித்து விடும். அப்ப நீங்க நினைப்பீங்க அவர்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று. ஆகவே இந்த ஆண் பெண் உறவுல பாருங்க, முதல்ல ஏற்படுவது கவர்ச்சி, அதன் பிறகு ஏற்படுவது காதல், மூன்றாவது அது வெறுப்பில் முடியும். அந்த வெறுப்பில் வந்துதான் நான்காவது அது அன்பாக மாறும். தொடர்ந்து முழுமையான அன்பை நாம் மனிதர்களிடமிருந்து பெற முடியாது. அது எவ்வாறு பெறுவதை என்பதை நாம் தொடர்ந்து சிந்திப்போம். எல்லாருக்குமே நன்றி, வணக்கம். நம்மளாம் என்ன தெரியுமா செய்கிறோம்? கண்ணாடியில முகத்தை பார்த்துக்கிட்டு அந்த பிம்பத்துக்கிட்ட சொல்றோம், நம்ம முறைச்சிக்கிட்டே என்னை பார்த்து சிரி, என்னை பார்த்து சிரி அப்படின்னு சொன்னீங்கன்னா சிரிக்குமா? நீங்க நூறு தடவை சொன்னாலும் சிரிக்காது. இப்பொழுது பிறருக்கு இந்த நிபந்தனையற்ற அன்பு நீங்க கொடுக்குறீங்களோ, ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது. ஒரு நாள்ல அவங்க மூளை சொல்லும், நீங்க வந்து ரொம்ப அன்பானவர் என்று.